அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. பயணத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வெளியூரில் தங்கும் பொழுது பாதுகாப்பிற்காக ஓதிக்கொள்ள வேண்டிய துஆ. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பயணத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் புதிய இடத்தில் தங்கும் பொழுது அங்கு நமக்கு நிம்மதியும் பாதுகாப்பும் கிடைக்குமோ இல்லையோ என்ற மனக்குழப்பத்தில் இருப்பது இயல்பு. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அல்லாஹுவிடம் உதவி தேடி அவர் இந்த துஆவை ஓத வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறை முஸ்லீம் எனும் நூலில் ஐயாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அஊது பி கலிமாத்தில்லாஹி மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி மின் ஷர்ரி மா ஹலக். அல்லாஹுடைய அனைத்து படைப்பினங்களின் தீங்கை விட்டும் அல்லாஹுவிடம் அவனுடைய வார்த்தைகளை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்பது இதன் பொருள். யார் இவ்வாறு பிரார்த்தனை செய்கிறாரோ அவர் தங்கக்கூடிய இடத்திலிருந்து புறப்படும் வரை அவருக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபி வழியை பின்பற்றி நிம்மதியையும் பாதுகாப்பையும் பெற்றுக்கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.